ஸ்கூல் டேஸ்னாவே பரபரப்பான டே தான். அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அப்படி தான். பசங்க கிளம்புறவங்களுக்கும் அதே தான். ஏன்னா நம்ம பதட்டப்படுத்துறதுனால அவங்களுமே வந்து ஸ்கூல்னால் அவேர்னஸாக இருக்கணுன்ற மாதிரி இருக்காங்க. என்ன பண்ணுறது, என்ன தான் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டாலும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் ஒரு சில விஷயத்தில் நமக்கு தாழ்வு மனப்பான்மை கண்டிப்பாக இருக்கும். அதை நான் மறுக்கவே மாட்டேன். நம்ம என்ன விஷயங்கள் தெரிஞ்சு எவ்வளோ தைரியமாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ண நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையும் ஒரு தயக்கமும் கண்டிப்பாக இருக்கும். அதை நான் வந்து நிறைய டைம் நான் இது பண்ணியிருக்கேன். இப்போ இந்த காலையில் பரபரப்பாக செஞ்சிட்ருக்கேன். இந்த புட்டுலேருந்து தான் ரொம்ப பசி எடுத்துருச்சு. சாப்பிட டைம் இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் மெனக்கெடல் வேணுமே என்னோடய ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு. குயிக்காக செஞ்சது தான் இந்த புட்டு. ஆனாலுமே அது வரைக்கும் என்னால் பசி தாங்க முடியல. நானும் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த புட்டை ரெடி பண்ணேன். அவ்வளோ நேரம் வரைக்கும் எனக்கு பசி தாங்க முடியல. பொதுவாக மார்னிங் எந்திரிச்சு மற்ற எதுவுமே நான் வந்து எடுத்துக்க மாட்டேன். ஹெல்த்தியாக சாப்பிட்டா, ஹெல்த்தி ஆரோக்கியமாக சாப்பிட்டாவே போதும் அப்படின்னு தான் நான் நினப்பேன். இதுக்காக வெயிட் லாஸ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்ணும், ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். அதுவே நல்ல உடல்நிலைக்கு கரெக்டான வே தான் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். தப்புன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஸோ காலையிலே புட்டு வந்து இந்த டம்ளர் ஐடியா வந்து பாப்பா கொடுத்தது தான். வீட்டில் வந்து அம்மா தான் அந்த மாதிரி நாங்களே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அம்மா அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பாப்பா வந்து எனக்கு டம்ளரில் வச்சு கொடுங்க வச்சு கொடுங்கன்னு ஒரு இம்ப்ரெஷனுக்காக செஞ்சு கொடுத்த ஒரு விஷயம் இது அவங்களுக்கு அப்படியே பழக்கமாயிடுச்சு. ஒரு பவுலோ இல்லை டம்ளரோ ஏதோ ஒன்று வச்சு பிளேட்டில் வச்சு அந்த ஷேப்பில் பார்த்துக்கிட்டே கலைச்சி தான் சாப்பிட போகிறாங்க. இருந்தாலுமே அதை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்குமே இப்போ அந்த ஆசை வந்துருச்சு. நானுமே டம்ளரில் வச்சு தான் சாப்பிட்டேன். ஸ்பெஷலி நெய் எதுலேயுமே சேர்த்துக்கிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ இருந்தாலும் இந்த புட்டு இந்த சாம்பார் சாதத்துலலாம் நெய் அலாதியாக இருந்தால் தான் எது எதில் எவ்வளோ இருக்குமோ அது அதில் அவ்வளோ இருந்தால் தாங்க டேஸ்ட்டு. ஸோ இந்த லஞ்சு பேக்கு ரொம்ப ஆசைப்பட்டு தம்பி பார்த்தா சந்தோஷப்படுற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து வாங்கினது தான் லஞ்ச் பேகு. ரோஷனில் தான் வாங்கினோம். திருச்சி தில்லைநகரில் தான் இருக்குது. இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து தம்பிக்கு அம்மா கிஃப்ட்டு பண்ணது பர்த்டேக்கு. என்ன கிஃப்ட்டு வாங்கி தரலன்னு தெரில. தம்பியோட 6th பர்த்டேக்காக இந்த கிஃப்ட்டு. எப்போவும் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, இல்லைன்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கடைக்கு கூட்டிகிட்டு போய் எனக்கு தெரியாமல் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க.
பாட்டிலெலாம் மங்கலில் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒரு பாட்டில் நல்லாயிருக்கு, ஒரு பாட்டிலில் பாப்பாவோட பாட்டிலில் தண்ணி குடிக்க முடியல உறிஞ்சி. ஸோ இப்போ அதை எனக்கு தள்ளிட்டாங்க. தம்பிக்கு புதுசாக நான் வாங்கின ஒரு புது பாட்டிலை கொடுத்தாச்சு. தயிர் சாதத்துக்கு எப்போவுமே உப்பும் வெறும் சாதமும் போட்டு நல்லா மத்து வச்சு ஸ்மாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஈவெண்ட்டாக பாலும் தயிர் ஊற்றி கிண்டி வச்சுட்டு ஹீட் போனதுக்கப்புறமா தாளித்து கொட்டுங்க. சாப்பாடு ஆஃப்டர்நூன் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். பசங்க கையில் கொண்டு போகிறதுனால கண்டிப்பாக காலில் படும். போய் சிட்டிங்கில் வைக்கும்போதும் கால் படலாம். தயிர் சாதம் ஏதாவது பட்டாவே உடனே கெட்டுரும். அதனால தான் சொன்னேன். இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு ஹீட் போனதுக்கப்புறம் தாளித்து விடுங்க. இன்றைக்கி சாம்பாரும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு புட்டும் தான் செஞ்சுருந்தேன். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்போ அம்மா ஃபோன் பண்ணி ஊரில் சாமி அழைக்கிறாங்க வான்னு சொன்னாங்க. அம்மாவோட பர்த்டே இன்றைக்கி. ஸோ அதனால் அம்மாவை போய் பார்த்துட்டு வரலாம், பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஈவினிங் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஏனோ தெரில, எங்கள் ஊர் சாமி எங்களை சீக்கிரமாகவே கூப்பிட்ருச்சு. நானும் அக்காவும் வீட்டில் இருக்கிறதுனால கடகட குடுகுடுன்னு கிளம்பி ஊருக்கு வந்துட்டோம். ஊரில் இருக்க எல்லாரையும் பார்த்துட்டு அப்படி இந்த மோள சத்தத்தெல்லாம் கேட்டுட்டு ஊருக்கு போய் திருவிழா அப்படின்னா அந்த மோள சத்தம் தான் கேட்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லாரையும் வச்சு சாமி அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. சாமி அழைக்கிறது அப்படின்னா ஊரில் திருவிழா அப்போ 3 சாமிங்க வரும். அவங்க தான் வந்து குறி சொல்லி ஏதாவது கேட்டால் சொல்லுவாங்க. ரொம்ப வருஷமாக ஒரே சாமி இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு உடம்பு முடியாதனால சாமிங்கெல்லாம் மாற்றிட்டாங்க. அதுதான் சாமி அழைக்கிறதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஈவினிங் அம்மா பர்த்டேக்கு அக்கா கேக் வாங்கி கொடுத்துருந்தா. அம்மா கட்டியிருக்க சாரீ வந்து 1 வீக் முன்னாடியே நான் வாங்கி கொடுத்தது. அக்கா ஒரு சாரீ ப்ரெசன்ட் பண்ணாங்க. அப்புறம் ஈவினிங் பர்த்டே நல்லபடியாக அக்கா வீட்டில் முடிஞ்சு.